ஹாய் ஆல், நம்ம இந்த ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஆர்டர், ஒரு சூப்பரான ஈவெண்ட்டுக்காக பண்ணோம். அது என்னங்கிறத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து plum cake நம்ம வந்து ஹோம்மேடாக பண்ணோம். பட்டர், ப்ரௌன் சுகர் வச்சே தான் பண்ணணும். இதோட அவுட்புட் செம்ம சூப்பராக வந்திருந்தது. இது வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்காக இப்போ இருந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஆல்கஹாலுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். இது ஒரு சூப்பரான ஈவெண்ட்டுக்குன்னு சொன்னீங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரி, ஹோம் பேக்கரி ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம வீட்டுக்காக செஞ்சு நாங்கள் டேஸ்ட் பண்ணால் தான் ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக எம்மியாக இருந்தது. ஓவர்லோடடாக நம்ம வந்து நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரிச்சாக இருந்தது. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணணும். இந்த கிறிஸ்மஸ்க்கு நம்ம ஆஃபரோட தான் கொடுக்க போகிறோம். ஸோ இது போல் ஆர்டர்ஸில் வேணும்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.